பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அடடா, என்ன சத்தம்? ஒரே இரைச்சலா இருக்கு.
என்ன மருதாணி, என்ன யோசிக்கிற? அதுவும் இல்லாம ஜன்னல் கதவு எல்லாத்தையும் அடைக்கிற, வெளியில எங்கேயாவது கிளம்பிட்டியா என்ன?
வா கயல், வெளியே எங்கேயும் போகல. பக்கத்துல ஒரே சத்தமா இருக்கு. சமையல் வேலையை கூட பார்க்க முடியல.
அப்படியா, என்னவா இருக்கும்? சரி வா புள்ள, என்னன்னு போய் பார்க்கலாம். அடடா மருதாணி, இங்க பாரு புள்ள, பக்கத்து தோட்டத்துல இரும்பு வேலி போடுறாங்க, அதுக்கு இயந்திரத்தை பயன்படுத்துறாங்க, அதான் இந்த சத்தம்.
ஆமா கயல், இது தெரியாம சத்தம் எங்க கேக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி சரி வா கயல், சூடா டீ போட்டு தரேன்.
இருக்கட்டும் மருதாணி, நான் வீட்டுல கேப்பக்குழு செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன், புறவு போய் குடிச்சுக்கிறேன்.
அது சரி, தோழிய பார்க்க வந்துட்டு இப்படி எதுவும் சாப்பிடாம போனா எப்படி? இஞ்சியை தட்டி போட்டு டீ கொண்டார.
சரி சரி, நான் சொன்னா கேட்கவா போற? கொண்டு வா புள்ள. ஆமா, உங்க அத்தைய எங்க ஆளையே காணோம்? நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் தோட்டத்துல ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களே, இப்ப எங்க புள்ள போயிருக்காங்க?
அதுவா கயல், சந்தைக்கு கோழி முட்டையில வியாபாரத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
அப்படியா மருதாணி? அவங்கள பாத்தியா மருதாணி, இந்த வயசுலயும் எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காங்கன்னு.
ஆமா கயல், பிள்ளைங்க கூட அவங்க பாட்டி மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. அவங்க ஒரு வேளை பார்த்தா போதும், உடனே நானும் வரேன் பாட்டின்னு ஓடிடுவாங்க.
அதுவும் நல்லதுக்கு தானே புள்ள, வீட்டு வேலை தோட்டத்துறவு எல்லாத்தையும் கத்துக்கணும்ல.
நிச்சயம் கயல், அவங்களுக்கு இருக்கிற அனுபவம் நம்ம எல்லாரையும் வழி நடத்தும்.
சரி மருதாணி, பட்டாக்கா வீடும் கடையும் பூட்டி இருக்கே, எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
ஆ தெரியும் பிள்ளை, காலம்புற வந்து சொல்லிட்டு போனாங்க. அவங்க கடைக்கு மளிகை சாமான்களை வாங்கணுமா, அதுக்காக அவங்க மச்சான் கூட போயிருக்காங்க.
அப்படியா?
என்ன விஷயம் புள்ள அவங்கள கேக்குற?
வேற ஒண்ணும் இல்ல மருதாணி, மாசம் மாசம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை அவங்க கிட்ட தான் நான் வாங்குறேன். தீபாவளி வேற வருதுல புள்ள, அதான் கொஞ்சம் கூடுதலா பலகாரம்லாம் செய்ய மளிகை ஜாமான் வாங்கலான்னு இருந்தேன். ஆனா கடையும் சாத்தி இருக்கு, வீடும் பூட்டி இருக்குன்னு உன்கிட்ட கேட்டேன்.
அப்படியா புள்ள? ஆமா கயல், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
என்னதான் கேட்க வந்த புள்ள?
வேற ஒன்றும் இல்லை புள்ள, கொஞ்ச நாளாவே உங்க நிலத்தை தரிசா போட்டு வச்சிருக்கீங்களே. போன தடவை கூட நெல் பயிர் சாகுபடி பண்ணீங்கல்ல, அப்புறம் என்ன இந்த வட்டமும் நெல் பயிர் சாகுபடி செய்யறதானே?
அதை ஏன் கேக்குற புள்ள, போன வட்டமே மகசூல் சரியா வரல, அதான் என்ன பண்றதுன்னு யோசனையா இருக்கு.
இங்க பாரு கயல், மகசூல் சரியா வரலைன்னா விவரம் அறிஞ்சு விவசாயம் பார்க்க வேண்டியதுதான்.
விவரத்தை நான் எங்க போய் தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் நம்ம ஊரு வேளாண்மை அலுவலகம் இருக்கே, அப்புறம் என்ன, அங்க போனா நமக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் ஒண்ணு விடாம சொல்லுவாங்களே.
அட, நம்ம ஊர்லயே நமக்கு தேவையான விவரங்களா?
ஆமா புள்ள, இப்ப கூட அங்கன ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்துல பல விவரங்களை நமக்கு புரியும்படி எடுத்து சொல்ல போறாங்க. வா கயல், போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வருவோம்.
சரி மருதாணி, விறுவிறுன்னு நடப்புள்ள, கூட்டத்தாங்க ஆரம்பிச்சிட போறாங்க.
அது சரி, விவரத்தை அங்க சொல்லுறாங்கன்னு நான் சொன்னேன், நீ இப்ப என்னையும் கூட்டிட்டு போறியா? பரவாயில்ல, விவரத்தை கேட்டா போதும், வா புள்ள.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நெல்லில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை குறித்து திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நெல் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற மிகவும் முக்கியமான பயிராக விளங்குகிறது. இந்த நெல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்று போகங்களும் பயிர் செய்கிறாங்க. சொர்ணவாரி வந்து ஏப்ரல் மேலேயும், சம்பா வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்லேயும், நவரை வந்து டிசம்பர் ஜனவரியில் வந்து பயிர் செய்கிறாங்க. இந்த பயிர் செய்யும்போது பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து நாம் பயிர் செய்யும் பயிரில் வந்து அதுக்கு இடையில வந்து தேவையில்லாத செடிகள் வந்து வளரும். அந்த செடிகள் வந்து நம்ம களைகள்னு சொல்லுவோம். அந்த களைகள்னால பார்த்திங்கன்னா நெல் வயல்கள் வந்து அதிகமான அளவு வந்து மகசூலை வந்து பாதிக்கிறது. பொதுவாக நெல்லில் பார்த்தீங்கன்னா பூச்சிகளால் வந்து முப்பது சதவீதமும், அப்புறம் வந்து நோய்களால் வந்து இருபது சதவீதம் வந்து பாதிக்கிறது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா களைகளால் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு வந்து விளைச்சல் வந்து பாதிக்கிறது. களைகள் வந்து விளைச்சலை பாதிக்கிறது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வேறு பூச்சிகள் வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணிகளாக வந்து விளங்குகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து உரம் பூச்சி மருந்து அடிக்கும்போது அதனோட முட்டைகள் லார்வாலாம் களைகளில் போய் சேர்ந்துக்கிறதுனால அது வந்து செடி வந்து வேறொரு பூச்சி தாக்கும் இடமாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு அந்த களைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரத்தை, அப்புறம் இடம், அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளைச்சல் வந்து ரொம்ப பாதிக்கிறது. நெல்லில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகையான களைகள் வந்து காணப்படுது. அவ பார்த்தீங்கன்னா அகன்ற இலை களைகள்னு சொல்லுவோம். அந்த அகன்ற இலை களைகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு காணாங்கோழை, அப்புறம் கரிசலாங்கண்ணி, கோபுரம் தாங்கி போன்ற களைகள் வந்து நாற்றாங்கால்லையும் காணப்படுகிறது, நடவு வயல்லையும் வந்து காணப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புல் வகை களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா நெல் மிரட்டி, வருசனாம்புல், அப்புறம் சீலைப்புல் வந்து மூன்று வகை நெல். அதில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான களைகள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகம்புல் வந்து ஒரு முக்கியமான களையாக இருக்குது. அந்த அருகம்புல் அதிகமாக வந்து நம்ம நடக்கும் வயலில் வரப்பில் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து வயலுள்ள நல்லா படர்ந்து போகக்கூடிய தன்மை வந்து இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. இந்த இரண்டு களைகள் போக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோரை வகை களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து காணப்படுகிறது. இந்த கோரை வகை களைகள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதில் ரெண்டு வகையான கோரை வகை களைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோரை கிழங்கு, இது முக்கியம். அது மட்டும் இல்லாத மிகவும் ஆபத்தான களையாக வந்து நம்ம பயிர் செய்யும் எல்லா பயிர்லையும் காணப்படுகிறது. நெல் வயலில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கோரைன்னு சொல்லிட்டு ஒரு கோரை இருக்குது. இந்த இவ்வாறாக மூன்று களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இந்த இவ்வாறு காணப்படும் களைகளை வந்து நம்ம வெவ்வேறு முறைகளை வந்து ஒரே முறையை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப மிகவும் சிரமமான காரியமாகும். அதனை மிகவும் எளிமையாகவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த களைகளை வீரியத்தை குறைக்கிறதுக்கு எப்பொழுதும் நம்ம ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட முறைகளை பயன்படுத்தும். அதே நம்ம வந்து ஒருங்கிணைந்த களை மேலாண்மைன்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கை களை. இது வந்து ரொம்ப விவசாயம் ஆரம்பிச்சதுலேருந்து மிகவும் பாரம்பரியமான முறையாக விளங்குகிறது இந்த கை களை. இது எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செய்த பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து இந்த கை களைகளை வந்து எடுத்துடணும். இந்த கை களை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில சிரமங்களும் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில செடிகள் வந்து களை எடுப்பதற்கு கண்ணிலிருந்து மறைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இது இருக்கிறது. ஒரே நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து இந்த கை களை எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இயந்திர முறையில் வந்து களை எடுத்தல். நெல்லில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடவு செய்யும் முறைகளை பார்த்தீங்கன்னா இயந்திர முறையை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஆனால் நம்ம திருத்திய நெல் சாகுபடி செய்யும் நெல் முறையில் வந்து நம்ம வந்து இயந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். நம்ம முக்கியமாக பயன்படுத்துகிற இயந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோனோவீடர். இந்த கோனோவீடர் மொத்தம் இது முக்கியமான மூன்று பாகங்களை கொண்டது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இரண்டு உருளைகள் இருக்கும். அந்த உருளை பார்த்தீங்கன்னா ரம்ப வடிவத்தில் வந்து பிளேடுங்க இருக்கும். ஒரு இரும்பு பலகை இருக்கும். இந்த இரும்பு பலகை என்ன முக்கியமான பண்பு என்னது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உபயோகிக்க கூடுகிற கோனோவீடர் வந்து தண்ணியில் வந்து அழிந்து விடாது இருப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த கோனோவீடர் எப்படி நம்ம வந்து நெல் வயலில் வேலை செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் நம்ம திருத்தி நெல் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து நம்ம வந்து பயிர் செய்வோம். ஸோ அந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா இந்த கோனோவீடரை வந்து நம்ம வந்து முன்னும் பின்னுமாக இழுக்க வேண்டும். முன்னாடி இழுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்க களைகளால் வந்து பிடுங்கப்படும். பின்பக்கம் இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மாதிரி பிடுங்கப்பட்ட களைகள் வந்து அந்த மண்ணிலே அழுத்தப்படும். அது மாதிரி அழுத்துறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் வந்து அதிக அளவு இயற்கை சத்து வந்து சேருது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோணோவீடரை நம்ம வயலாக வந்து உபயோகிக்கும் போது நம்ம மண்ணை நல்லா வந்து கலக்கி விடுது. கலக்கி விடுறது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வேரோட வளர்ச்சியை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம நெல்லை பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது வந்து சல்லிவேர் அமைப்பு கொண்டது. சல்லிவேர் அமைப்பு கொண்டதாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உள்பகுதியிலிருந்து மண்ணோட ஆழத்திலிருந்து உரம், நீர் ஆகியவற்றை எடுக்க முடியாது. இவ்வாறு நம்ம வந்து கோணோவீடரை வச்சு களை எடுக்கும்போது அடிப்பகுதியிலிருந்து காற்று மற்றும் பார்த்திங்கன்னா தனிமங்களை வந்து நல்லா எடுக்கும். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செம்மை நெல் சாகுபடி முறையில் நெல் பயிர் செய்யும்போது அளவுக்கு அதிகமான அளவு வந்து தூர் வெடிச்சு வரும். அதிகமான அளவு தூர் வெடிக்கும் போது அதிக அளவு கதிர்கள் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா அதிகமான விளைச்சலை வந்து வரும். இது ஒரு இயந்திர முறையான களை எடுத்தலாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி. களைக்கொல்லி பார்த்திங்கன்னா பெருகி வரும் மக்கள் தொகை பெருக்கம், ஆளில்லா திண்டாட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் வந்து நம்ம களைகளை வந்து எடுத்தாகணும். அவ்வாறு எடுக்காவிட்டால் அதிகமான அளவு வந்து நம்மளுக்கு விளைச்சலை வந்து பாதிக்கும். இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம களைக்கொல்லியை வந்து பயன்படுத்தினோமானால் அனைத்து வகையான களைகளும் கட்டுப்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியானது இரண்டு முறைகளில் வந்து அடிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா களை முளைப்பதற்கு முன்னாடி வந்து களைக்கொல்லியை வந்து உபயோகிக்கலாம். களை வருவதற்கு முன்னாடி என்று பார்த்திங்கன்னா நம்ம நடவு செய்த மூன்றிலிருந்து ஐந்து நாளுக்குள் களைக்கொல்லியை வந்து பயன்படுத்த வேணும். ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த களைக்கொல்லியோட ஆற்றல் பார்த்திங்கன்னா முளைக்கக்கூடிய களைகள் மேலே வந்து அதிக ஆற்றலுடன் செயல்படும். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து களையை வந்து மிகவும் சுலபமாக வந்து கட்டுப்படுத்த முடியும். நம்ம சாதாரணமாக பார்த்திங்கன்னா நெல் வயலில் வந்து பூட்டாக்ளோர் என்ற களைக்கொல்லியை வந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கிலோ, அதாவது நடவு செய்த மூன்று நாளில் வந்து யூஸ் பண்ணலாம், உபயோகிக்கலாம். அல்லது வந்து பிரிட்டிலா குளோர் அதுவும் பார்த்திங்கன்னா பாயிண்ட்டு ஏழு அஞ்சு கிலோ, அதில் பார்த்திங்கன்னா ஃபைரோசல்ஃபிரான் ஈத்தைல் என்ற களைக்கொல்லியை வந்து நம்ம நெல் வயலில் வந்து இடலாம். இந்த களைக்கொல்லியானது கூறியது மாதிரி மூணுலேருந்து ஐந்து நாளுக்குள்ளே அடித்து விட வேண்டும். முதலில் இதனை நம்ம நிலத்தில் வந்து தெளிப்பதற்கு ஐநூறு லிட்டர் நீரை எடுத்துக்கொண்டு கைத்தெளிப்பானை வைத்து அந்த கைத்தெளிப்பானை பார்த்திங்கன்னா ஃபேன் டைப்பான நாசிலை வந்து நம்ம பயன்படுத்தணும். மற்ற வகையான உருளை வகை நாசிலோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா மற்ற வகையான நாசில்களை வந்து நம்ம உபயோகித்தோம்னா நம்ம களைக்கொல்லி வந்து வயலில் வந்து சீராக படாது. அப்படியே நம்ம வந்து வயலில் வந்து களைக்கொல்லியை வந்து தெளிக்க முடியவில்லை என்றால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த களைக்கொல்லியை வந்து அதாவது பாயிண்ட் ஏழு அஞ்சு கிலோ ஏதாவது ஒரு களைக்கொல்லியை இருபத்தைந்து கிலோ மணல், இருபத்தைந்து கிலோ மக்கிய தொழு உரம், இது ரெண்டுத்தையும் நன்றாக கலந்து நம்ம அதே மாதிரி மூணுலேருந்து ஐந்து நாளுக்குள் வந்து வயல் முழுக்க இறைத்து விட வேண்டும். அவ்வாறு வ நம்ம வந்து இறைக்கும் போது பார்த்திங்கன்னா வயலில் வந்து தண்ணியானது வயலில் வந்து ஒரு அங்குலம் அளவுக்கு மட்டுமே தண்ணீர் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஓர் அங்குலம் இருக்கிற தண்ணி வந்து அனைத்தும் வந்து பயிர்களால் வந்து உறிஞ்சப்பட வேண்டும். அது உறிஞ்ச பின்பே நம்ம வந்து புதிய நீர் பாசனம் வந்து பயன்படுத்துகிறோம். இவ்வாறாக நம்ம தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா உரிய நேரத்தில் வந்து நம்ம களைக்கொல்லி அரிக்க முடியும். நம்ம கை ஸ்ப்ரேயரை வச்சு அடிப்பதாக இருந்தால் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு ஆள் தேவைப்படும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சீராக வந்து அடிக்க முடியாது. ஆனால் மண்ணில் போடும்போது கரெக்டான டைமுக்குள்ளே வந்து அடிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா களை முளைத்த பின் பார்த்தீங்கன்னா சில களைக்கொல்லிகளை வந்து இடலாம் நம்ம வயலில். அந்த களைக்கொல்லி பார்த்திங்கன்னா இங்கே ஆங்கிலத்தை வந்து போஸ்ட் எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா டூ ஃபோர் டி என்ற களைக்கொல்லியை வந்து நம்ம வந்து உபயோகிக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தைந்து கிலோ நடவு செய்த இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே வந்து நம்ம வந்து கைத்தளிப்பானை வச்சு, இல்லாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் கைத்தளிப்பானை வைத்து தான் நம்ம களைக்கொல்லியாக இருந்தாலும் சரி பூச்சி மருந்தாக இருந்தாலும் சரி உபயோகித்தோம். ஆனால் இப்பொழுது பேட்டரி மூலமே செய்யக்கூடிய ஸ்ப்ரேயர்லாம் வந்துடுச்சு. இதன் காரணமாக களைக்கொல்லி தெளிக்கும் விவசாயியானது அது மிகவும் குறுகிய நேரத்தில் வந்து சோர்வடையாமல் இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஐநூறு லிட்டர் தண்ணி கூட இந்த களைக்கொல்லியை வந்து நன்கு கலந்து வயலில் தெளிக்க வேணும். இந்த களைக்கொல்லி உபயோகிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அகன்ற இலை களைகளான காணாங்கோழை மற்றும் பார்த்திங்கன்னா ஆரைக்கீரை போன்ற களைகளும் பல்லாண்டு களைகளான கோரைக்கிழங்கு போன்ற களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா நம்ம அங்கக வேளாண்மை முறைகளை பயன்படுத்தி கூட நம்ம நெல் வயலில் இருக்கும் களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த அங்கக வேளாண்மை முறையில் பார்த்திங்கன்னா கோடை உழவு. கோடை உழவு என்பது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மே மாதம் அல்லது தமிழில் பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி மாதங்களில் வந்து இந்த கோடை உழவு பண்ணலாம். இந்த கோடை உழவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வயலிருந்து எக்கச்சக்கமான அதிகப்படியான அளவு பறவைகள் வந்து வயல் மேலே வந்து வட்டம் எடுக்கும். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா வயல் இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு பூச்சிகள் மற்றும் பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு, சிறிய விதைகள் ஆகியவற்றை எடுத்து தின்பதற்காக வேண்டி அதிகமான அளவு வந்து பூச்சிகள் வந்து வட்டம் எடுக்கிறது வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அதிக வெப்பநிலை காரணமாக அந்த வயலில் இருக்கும் கிழங்குகள் அல்லது விதைகள் வந்து மக்கும் தன்மை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அங்க முறைகளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல் பயிரிடாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரங்களை வந்து பயிர் செய்கிறோம். இந்த பசுந்தாள் உரங்களை பயிர் செய்யறதுல பார்த்தீங்கன்னா உங்கள் நெல் வயலில் இருக்க களைகளெல்லாம் வந்து மக்கி போகக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடுக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலுக்கு வந்து நம்ம வயலுக்கு தேவையான சக்தியினை வந்து ஆகாயத்திலிருந்து கிரகிச்சு வந்து மண்ணில் கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த பசுந்தாள் உரங்கள் இருக்குது. இந்த பசுந்தாள் உரங்களை நம்ம உபயோகிக்கும் போது பார்த்திங்கன்னா சணப்பை, தக்கப்பூண்டு, சவுண்டல் மாதிரியான பசுந்தாள் உரங்களை வந்து உபயோகிக்கணும். நம்ம வந்து பயிர் செய்யும் நிலத்திலேயே அந்த பசுந்தாள் உரத்தை இடுவதாக இருந்தால் கரெக்டாக பூக்கும் தருவாயில் வந்து நம்ம அந்த பசுந்தாள் உரத்தை வந்து அந்த நாம் பயிர் செய்யும் வயலிலே உழ வேண்டும். இவ்வாறாக நம்ம வெவ்வேறு முறையான ஒருங்கிணைந்த கலை மேலாண்மையை பின்பற்றுவதன் மூலம் நமக்கு அனைத்து களைகளும் கட்டுப்படுத்த முடியுது. இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா நம்ம உணவு நஞ்சாயிடுச்சு, சுற்றுப்புற சூழலை வந்து பாதிக்குது. நம்ம தொடர்ந்து களைக்கொல்லியை வந்து உபயோகப்படுத்துறோம்னா அந்த களைக்கு எதிராக அந்த களைக்கொல்லி வந்து வீரியமற்றதாக போய்விடுது. இதனால நம்ம அதிக விளைச்சலும் சுற்றுப்புறத்தையும் பாதுகாக்கலாம்.
இதுவரை நெல்லில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை குறித்து திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன கயல், இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்போ உனக்கு அத்தனைக்கும் விடை கிடைச்சிருக்குமே.
எல்லா தகவல்களையும் ஒண்ணு விடாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி இவங்க சொன்ன முறைப்படி விவசாய வேலைகளை பார்க்க வேண்டியதுதான்.
நல்லது புள்ள, பயிர்கள்ல வரக்கூடிய களைகளை எப்படி சரி செய்யணும்னு ரொம்ப அருமையா தெளிவா எடுத்து சொன்னாங்க.
ஆமா மருதாணி, நம்மள மாதிரி விவசாயிங்க விழிப்போட விவசாயம் பார்த்தாக்கா களத்து மேடு நிறைஞ்சிருக்குன்னு இப்போ புரியுது.
ரொம்ப சரியா சொன்ன கயல். அப்போ நாம புறப்படுவோமா? மறக்காம வீட்ல உள்ளவங்களுக்கும் இந்த தகவல்களை எடுத்து சொல்லணும்.
அதுவும் சரிதான் புள்ள, என் மச்சானுக்கும் போய் விவரத்தை சொல்றேன்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு முரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு மண்ணை ஊடகமாக கொண்டு பயிர் செய்து வருகின்றனர். இப்பொழுது மண் அல்லாமல் எளிதில் கிடைக்கக்கூடிய தென்னை நார்க்கழிவு, நெல் உமி, மரத்தூள் மற்றும் மக்கிப்போன இலை துகள்களை கொண்டு நிலம் இல்லாதவர்கள் கூட எளிமையாக விவசாயம் செய்ய முடியும். பெருகி வரும் உலகின் உணவு தேவையை கருத்தில் கொண்டு உணவு உற்பத்தியினை பெருக்குவது ஒவ்வொருவரின் கடமையாகும். மண்ணிற்கு மாற்றாக இந்த ஊடகத்தினை பயன்படுத்துவதால் தினசரி ஒரு வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருளை நாமே உற்பத்தி செய்ய முடியும். வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் தொழில்துறைகள் காரணமாக நிறைய கழிவுகள் மண்ணில் குவிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலும் தென்னை நார்க்கழிவுகள், நெல் உமி, மரத்தூள் போன்ற கழிவுகளின் அளவு அதிகரித்து கொண்டே வருகின்றது. இதனை பயன்படுத்தி பயிர் சாகுபடி செய்வதால் சுற்றுப்புறச் சூழல் பாதிப்பிலிருந்து நமது நாட்டை காக்க முடியும். இந்த முறையில் சாகுபடி செய்வதற்கு மக்கிய இலை துகள்கள், தென்னை நார் கழிவுகள், மரத்தூள், நெல் உமி, வெர்மிகுலேட், பெர்லைட் போன்றவற்றுடன் ஒரு பங்கு மணல் கலக்க வேண்டும். மணல் ஒரு பங்கு கலப்பதால் நல்ல காற்றோட்டமும் வடிகால் வசதியும் செடிக்கு கிடைக்கின்றது. இதனுடன் ஒரு பங்கு மண்புழு உரத்தை சேர்த்து பயிர் சாகுபடி செய்யலாம். மாற்று ஊடகங்களை பயன்படுத்துவதால் நகர்ப்புறங்களிலும் வீட்டின் மாடிகளிலும் பயிர் சாகுபடி செய்யலாம். உபயோகப்படுத்த முடியாத மண்ணிலும் இம்முறையில் சாகுபடி செய்யலாம். மண் இல்லாத இடங்களிலும் சாகுபடி செய்யலாம். மண் மூலம் பரவும் நோய்கள் மற்றும் புழுக்களின் தாக்குதல் தவிர்க்கப்படும். நிலம் மற்றும் மிதமிஞ்சிய நீர் தேவையில்லை. நல்ல விளைச்சல் மற்றும் தரமான விளைபொருட்கள் கிடைக்கும். ஊடகம் தேர்வு செய்யும்போது கவனிக்க வேண்டியவை: தேர்வு செய்யக்கூடிய ஊடகமானது எளிதில் அருகில் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிக தண்ணீரை பிடித்து கொள்ளும் திறன் உடையதாகவும் காற்றோட்டமாகவும் இருக்க வேண்டும். அதிகமான தண்ணீர் இருப்பின் எளிதில் வடியும் திறன் உடையதாக இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் ஊடகத்தில் பூச்சிகள் மற்றும் நோய்களின் தாக்குதல் இல்லாமல் இருக்க வேண்டும். சிறிய நோய் காரணியான நுண்ணுயிர்கள் மற்றும் நூற்புழுக்கள் ஊடகத்தில் இருக்கக்கூடாது. பயிருக்கு தீமை விளைவிக்கக்கூடிய பூச்சிகளின் முட்டைகள், புழுக்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பயிர் சாகுபடி செய்வதற்கு முன்பு நன்கு ஒரு முறை நுண்ணுயிர்கள் நீக்கம் செய்ய வேண்டும். இவ்வாறு தேர்வு செய்த ஊடகத்தை ஒரு தொட்டி அல்லது பாலித்தீன் பையில் நமக்கு தேவையான நீள, அகலம் மற்றும் ஆழத்தில் பயிருக்கு ஏற்ப அமைக்க வேண்டும். உதாரணமாக, குறைந்த வேர் ஆழமுடைய பயிர்களுக்கு ஆழம் குறைவாகவும், அதிகமான வேர் உடைய பயிர்களுக்கு அதிக ஆழத்திலும் தொட்டியினை அமைக்க வேண்டும். தொட்டியினை நிரப்பும் பொழுது நன்கு சுத்தம் செய்த ஊடகங்களை கொண்டு நிரப்ப வேண்டும். பின்பு நுண்ணுயிரிகள் நீக்கம் செய்ய வேண்டும். அதாவது பத்து மில்லி ஃபார்மலின் கரைசலை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலக்கி ஒரு சதுர மீட்டருக்கு ஐந்து லிட்டர் என்ற விகிதத்தில் நன்றாக நனைக்க வேண்டும்.
நன்றாக ஊடகத்தை நனைத்த பிறகு நூறு மைக்ரான் தடிமனுள்ள கருப்பு நிற பாலித்தீன் தாள் கொண்டு நன்கு மூட வேண்டும். இதனை இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு அப்படியே வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் ஊடகத்தில் உள்ள அனைத்து வகையான நுண்ணுயிரிகளும் அழிக்கப்படுகின்றன. பின்பு கருப்பு தாளை எடுத்துவிட்டு நன்றாக நீரை வெளியே வடியும் வரை பாசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் ஊடகத்தில் உள்ள வேதிப்பொருளின் நச்சுக்கள் குறைக்கப்படுகின்றது. இவ்வாறு செய்யப்பட்ட ஊடகத்தை எந்த பயிர் சாகுபடி செய்கிறோமோ அந்த பயிருக்கு ஏற்றவாறு பரிந்துரைக்கப்பட்ட உரத்தை சொட்டு நீர் பாசனம் மூலம் உரப்பாசனம் செய்யலாம். தயாரித்த ஊடகத்தில் காய்கறி பயிர்கள் சாகுபடி செய்ய வேண்டுமெனில் அசட்டோபாக்டர் கலந்து பயன்படுத்த வேண்டும். இதனால் செடியின் வளர்ச்சி, விளைச்சல் மற்றும் காய்கறிகளின் தரம் மிகவும் நன்றாக இருக்கும். எல்லா வகையான காய்கறிகள் மற்றும் மலர்களை இந்த ஊடகத்தில் வளர்க்கலாம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த கொய் மலர்களை சாகுபடி செய்து அதிக லாபத்தை ஈட்டலாம். இந்த ஊடகத்தில் கீரை வகைகள், காய்கறிகளான தக்காளி, பட்டாணி, குடைமிளகாய், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பீன்ஸ், மலர் வகைகளான ரோஜா, ஆர்கிட்ஸ், ஆந்தூரியம், கார்னேஷன், லில்லியம், செவ்வந்தி மற்றும் மருத்துவ குணமுடைய பயிர்களான கோலியஸ், புதினா, துளசி போன்றவற்றையும் சாகுபடி செய்யலாம். மேலும் இந்த ஊடகத்திற்கு பூச்சி மற்றும் நோய் இல்லாத நாற்றுக்களை பயன்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு செடியில் நோயின் அறிகுறி தெரிந்தால் உடனே அதற்கான கட்டுப்பாட்டு வழிமுறைகளை கையாள வேண்டும் அல்லது அதனை நீக்கிவிட வேண்டும். நூற்புழுக்கள் நாற்றுகள் நடும்பொழுது ஊடகத்தில் வந்துவிட்டால் உடனே அதை நீக்கிவிட்டு நுண்ணுயிரிகள் அழித்தல் முறையை செய்ய வேண்டும். போதுமான அளவு இடைவெளி செடிகளுக்கு இடையே இருக்க வேண்டும். கொடி வகையினை பயிரிடும் பொழுது போதுமான அளவு இடைவெளி இருக்குமாறு அமைக்க வேண்டும். ஒரு பயிரின் வயது முடிந்தவுடன் ஊடகத்தை நுண்ணுயிரிகள் நீக்கம் செய்துவிட்டு அடுத்த பயிர் சாகுபடி செய்ய வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி, உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி.
பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறை உங்க கையில இருக்கு. நீரை வடி கட்டு களையில்லாமலாக்கு அளவா தழைச்சத்து போடு இரவில் விளக்கு பொரியும் ஒய்யு. மருந்து இருக்கு, மருந்து இருக்கு, நல்லா முறை இருக்கு. ஆமா, இருநூறு மில்லி பாஸ்வாமிடான், ஐநூறு மில்லி மானோகுரோட்டோபாஸ், அறுநூறு மில்லி பாசலோன். இதுல ஒன்ன இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சி கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா, இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சி கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே.
தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி, உனக்கு சோல குயில் சொல்லுறதே எப்ப ஒரு சேதி, உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி, உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.